அஸ்ஸலாமு அலைக்கும். பாகிஸ்தானுக்கும் பயங்கரவாதத்துக்கும் தொடர்புண்டு என்பதை பாகிஸ்தான் அமைச்சரே சொல்லுகிறார். தினமணி பத்திரிகையில் ஒரு செய்தி வந்திருக்கிறது, அதை நான் படிக்கிறேன், கேளுங்கள். இந்தியாவுக்கு எதிரான பயங்கரவாதத்துக்கு ஆதரவு, பாகிஸ்தான் பகிரங்க ஒப்புதல். இந்தியாவுக்கு எதிராக பயங்கரவாத தாக்குதல்களை நடத்துவதற்காக கடந்த 30 ஆண்டுகளாக பயங்கரவாத குழுக்களுக்கு பயிற்சியையும் நிதி உதவியையும் ஆதரவையும் பாகிஸ்தான் அரசு அளித்து வருகிறது என்று அந்நாட்டின் பாதுகாப்புத்துறை அமைச்சர் காஜா ஆசிஃப் பகிரங்கமாக ஒப்புக்கொண்டிருக்கிறார். அது மட்டுமின்றி இந்த நடவடிக்கையை அமெரிக்கா மற்றும் பிரிட்டன் உள்ளிட்ட மேற்கத்திய நாடுகளுக்காக பாகிஸ்தான் செய்து வந்தது என்று அவர் கூறியுள்ளார். இது இந்தியாவை மட்டுமின்றி உலக நாடுகளையும் அதிர்ச்சிக்கும் கவலைக்கும் உள்ளாக்கியுள்ளது. ஜம்மு காஷ்மீரின் பஹல்காமில் பயங்கரவாதிகள் கடந்த செவ்வாய்க்கிழமை நடத்திய கொடூர தாக்குதலில் 26 சுற்றுலா பயணிகள் கொல்லப்பட்டனர், பலர் காயமடைந்தனர். இந்த தாக்குதலுக்கு பின்னணியில் பாகிஸ்தான் தான் இருப்பதை கண்டறிந்ததை தொடர்ந்து எல்லைகள் மூடல், அந்நாட்டுடனான சிந்து நதிநீர் ஒப்பந்தம் நிறுத்தி வைப்பு என பாகிஸ்தானுக்கு எதிரான நடவடிக்கைகளை மத்திய அரசு தீவிரப்படுத்தியுள்ளது. இந்த நிலையில் பஹல்காமில் பயங்கரவாதிகள் நடத்திய தாக்குதல் தொடர்பான காணொளிகள் மற்றும் புகைப்படங்கள் பாதுகாப்பு படையினர் ஆராய்ந்த போது பயங்கரவாதிகளின் கைகளில் அமெரிக்க தயாரிப்பு அதிநவீன இயந்திர துப்பாக்கிகள் இருப்பது கண்டறியப்பட்டது. இது குறித்து தீவிர விசாரணை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இந்த சூழலில் இந்தியாவுக்கு எதிரான பயங்கரவாத தாக்குதல்களுக்கு கடந்த 30 ஆண்டுகளாக ஆதரவளித்து வருவதை பாகிஸ்தான் ஒப்புக்கொண்டுள்ளது. இது குறித்து பாகிஸ்தானிலிருந்து வெளியாகும் ஸ்கை நியூஸ் தொலைக்காட்சி சேனலில் யால்டா ஹக்கீம் என்ற நெறியாளருடனான நேரலை கலந்துரையாடலில் பாகிஸ்தான் பாதுகாப்பு அமைச்சர் காஜா ஆசிப் கூறியதாவது: இந்தியாவுக்கு எதிராக பயங்கரவாத தாக்குதல்களை நடத்துவதற்காக கடந்த 30 ஆண்டுகளாக பயங்கரவாத குழுக்களுக்கு பயிற்சியையும் நிதி உதவியையும் ஆதரவையும் பாகிஸ்தான் அரசு அளித்து வருகிறது. இந்தியாவுக்கு எதிரான இந்த நடவடிக்கையை அமெரிக்கா மற்றும் பிரிட்டன் உள்ளிட்ட மேற்கத்திய நாடுகளுக்காக அந்நாடுகளுடன் மேற்கொள்ளப்பட்ட உடன்பாட்டின் ஒரு பகுதியாகவே பாகிஸ்தான் மேற்கொண்டு வந்துள்ளது. இது பாகிஸ்தான் செய்த தவறுதான். இதனால் பாகிஸ்தான் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. சோவியத் ஒன்றியத்துக்கு எதிரான போரிலும் 2001ஆம் ஆண்டு செப்டம்பர் 11 தாக்குதலுக்கு பிறகு அமெரிக்கா மேற்கொண்ட பயங்கரவாதத்துக்கு எதிரான போரிலும் பாகிஸ்தான் பங்கேற்காமல் இருந்திருந்தால் இன்றைக்கு பாகிஸ்தானின் நிலை கேள்விக்குறிக்குள்ளாகாமல் இருந்திருக்கும். இதற்காக எங்கள் நாட்டை தவிர வேறு யாரையும் குறை சொல்லவும் முடியாது என்றார். பயங்கரவாதத்துக்கு பாகிஸ்தான் தொடர்ந்து ஆதரவளித்து வருவது குறித்து ஐநா சபை உள்ளிட்ட சர்வதேச அமைப்புகளில் இந்தியா நீண்ட காலமாக தொடர்ந்து குற்றஞ்சாட்டி வருகிறது. பாகிஸ்தான் தரப்பில் இதற்கு மறுப்பும் எதிர்ப்பும் தெரிவிக்கப்பட்டது. இத்தகைய சூழலில் பாகிஸ்தான் அரசின் ஆதரவுடன் நடைபெற்று வரும் இந்தியாவுக்கு எதிரான பயங்கரவாத தாக்குதல்களை அந்நாட்டு அரசின் மூத்த அமைச்சர் பகிரங்கமாக ஒப்புக்கொண்டிருப்பது உலக நாடுகளை மிகுந்த கவலைக்கும் அதிர்ச்சிக்கும் உள்ளாக்கி இருப்பதோடு பாகிஸ்தான் மீதான இந்தியாவின் குற்றச்சாட்டுகளை உறுதி செய்திருக்கிறது. இது இந்தியா பாகிஸ்தான் உறவில் எத்தகைய தாக்கத்தை ஏற்படுத்தும் என்பதை உலக நாடுகள் உன்னிப்பாக கவனிக்கத் தொடங்கியுள்ளதோடு சர்வதேச அளவில் பாகிஸ்தானின் நிலை என்னவாகும் என்ற கேள்வியும் எழுந்துள்ளது. பாகிஸ்தான் உடனான உலக நாடுகளின் தூதரக உறவு, பாதுகாப்பு கொள்கைகளின் நிலையும் கேள்விக்குறியாகியுள்ளது.